கும்பகோணத்தில் இந்து அமைப்பினர் நடத்திய விநாயகர் பிரதிஷ்டை நிகழ்ச்சியில் இலவச விநாயகர் சிலையை வாங்குவதற்கு பெண்கள் முண்டியடித்துக் கொண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. வருகிற ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி விழா தமிழகம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் கொண்டாடப்பட உள்ளது. அதன்படி தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் மடத்து தெருவில் அகில பாரத இந்து மகா சார்பில் பெருமாள் வடிவ விநாயகர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அப்போது பொதுமக்களுக்கு சிறிய விநாயகர் சிலைகளை வழங்கினர். அந்த விநாயகர் சிலைகளை வாங்குவதற்காக பெண்கள் ஒருவருக்கொருவர் முண்டியடித்துக் கொண்டனர். இந்நிலையில் குறைந்த நபர்களுக்கு மட்டுமே விநாயகர் சிலைகள் வழங்கப்பட்டதால் சிலை கிடைக்காத பெண்கள் சிலையை வாங்காமல் இங்கிருந்து செல்ல மாட்டோம் என இந்து மகா சபா அமைப்பினரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். சிலை கிடைக்காதவர்கள் தங்களுடைய பெயரை கொடுத்துச் செல்லுமாறும் பின்னர் சிலையை வாங்கித் தருவதாக தெரிவித்தனர். அதன் பிறகு போட்டி போட்டுக் கொண்டு தங்களது பெயர்களை கொடுத்தனர்.
என்னட்டே இல்லைங்க. எப்பா இங்க ஒரு புள்ளைய எடுப்பா. கிளியர் பண்ணு, கிளியர் பண்ணுப்பா. கிளியர். எப்பா லட்டு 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 தட்டு கொடுத்துருப்பா. நாலு மணி கரெக்டாக வாங்கிக்கோங்க. பேர் கொடுத்துருவாங்க, கிளியர் வாங்கிப்பா. கரெக்டாக நாலு மணி வாங்கிக்கோங்க. நவருங்க.
தேவையில்லாத.